விடுதலை சிறுத்தைகளும் கூட வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது தான். அவங்க மேடதோறும் பேசினதே இப்படிதான். அதிகாரமற்று இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட அட்டவணை பிரிவு மக்களுக்கு அதிகாரம் கைக்கு வரும்போது தான் அனைத்தையும் வந்து வெல்ல முடியும் அப்படின்னு தான் அவங்க முழக்கம் தொடக்க காலத்திலேருந்து இருந்துக்கிட்டு இருந்து இப்போவும் அதுதான் அவங்க என்னன்னு நான் நினைக்கிறேன். கைவிட மாட்டோம் அப்படின்னு தான் சொல்ல வராங்க. இப்போதைக்கு நாங்கள் கேட்க மாட்டோம் ஆட்சியில் பங்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஆட்சியில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சியில் அவங்க பங்கு கேட்க வேணாம், நம்ம வந்து அது அவங்க விருப்பம். ஆனால் அவர்களுக்கு கீழாக இருக்கக்கூடிய அவர்களை நம்பி வாக்களித்து விட்டு ஒரு கட்சிக்கு காத்திருக்கக்கூடிய அந்த ஒடுக்கப்பட்ட அட்டவணை பிரிவு மக்களுக்கு இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் அப்படின்றதுக்கு நாமளே சொல்ல வேணாம். தோழர் ரவிக்குமார் அவர்களே சமீபத்தில் இந்திய குற்றவியல் அறிக்கையை ஆண்டு அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்து அதை எடுத்து வந்து பேசியிருந்தார். ரொம்ப வேதனையான ஒரு உரை தான் அவரது. பத்து நிமிடம் வந்து பேசி போட்டிருக்கிறாரு. அதை ஒரு துணிச்சலாக பதிவு செய்திருக்கிறார், வரவேற்கக்கூடியது. ஆனால் யாரிடம் கேட்பது இது? போகிற போக்கில் ஒரு வார்த்தையை தமிழக அரசு அப்படின்ற மட்டும்தான் அவர் பதிவு பண்ணிட்டு போயிருக்கிறார். என்ன அந்த விஷயம்னா, தேசிய அளவில் ஒடுக்கப்பட்ட அட்டவணை பிரிவு மக்களுக்கு இவர்கள் தரப்பில் வந்து தலித் மக்கள் தலித் மக்கள் அப்படின்னு தான் தொடர்ச்சியாக குறிப்பிக்கிட்டு வராங்க. அந்த பேரே நமக்கு உகந்ததல்ல, ஏற்புடையதல்ல. பறையர் சமூகம் அப்படின்றதுக்குன்னு இருக்குது, தேவேந்திர சமூகம்னு அந்த பக்கம் இருக்கிறது, இன்னும் மற்ற மக்களுக்கும் பேர் இருக்கிறது, அந்தந்த குடிகளுடைய பேர் இருக்கிறது. பறை என்பது ஆதி குடி அப்படின்ற ஒரு இதில் வருது அர்த்தத்தில். இந்த சமூகத்தினுடைய பெருமை, வாழ்ந்த பெருமை வந்து நிறைய இலக்கியங்கள்ல இருக்குது. இதையெல்லாம் சொல்லி சொல்லி இவர்கள் மனதில் நீங்கள் தாழ்த்தப்பட்ட சமூகம் அல்ல என்பதை வெளியே கொண்டு வந்திருக்கு தான் இந்த இயக்கம் செய்திருக்க வேண்டியது. பெரியாரிய இயக்க பெரியாரிய இயக்கங்கள் எல்லாமே செய்த மாபெரும் தவறு என்னன்னா, அந்த மக்கள்கிட்டயே போய் நீங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் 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 சொல்லி சொல்லியே தலித்துகள் தலித்துகள்னு சொல்லி சொல்லி அந்த மனநிலைக்குள்ளாக்கி வச்சுக்கிட்டு இருந்தது மிக பெரும் ஒரு வரலாற்று பிழை. அந்த அடிப்படையில் தான் தோழர்கள் திரும்ப திரும்ப தலித் மக்கள் தான் அவருடைய அவருடைய எழுத்துல எல்லா இடத்துலையும் குறிப்பிடுறாரு, பேசுலையும் குறிப்பிடுறாரு. அது அல்ல, அப்படி பேசக்கூடாதுன்றது தான் எம்மை போன்றவருடைய ஒரு நிலைப்பாடு.